ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த இரும்பு பாத்திரங்களை எல்லாம் பழக்கிறது எப்படித்தான் பராமரிக்கிறது தண்ணியோடு வச்சா துருப்பிடிச்சிருது எண்ணெய் தேய்ச்சி வச்சா பிசு ஆகுது இது என்ன தான் பண்றது அப்படின்னு குழம்பிட்டு இருக்கீங்களா அப்போ உங்களுக்கானது இந்த வீடியோ வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் எங்கிட்ட இருக்கிற இரும்பு பாத்திரங்கள் எல்லாம் இதுதான் நான் இப்போ வீடியோல காமிச்சிட்டு இருக்கிறது தான் எங்கிட்டு இருக்கிற எல்லா பாத்திரங்களுமே இதுல கேஸ்ட்ரயன் பியூர் அயன் அப்படின்னு ரெண்டுமே கலந்துருக்கு இரும்பு பாத்திரங்களை எப்படி பழக்கிறது அப்படின்னா நம்ம லோக்கல் ஷாப்ல எல்லாம் வாங்குவோம் இல்ல வீட்டு முன்னாடி எல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க அவங்க கிட்ட வாங்குறது கொஞ்சம் பழக்கிறது ரொம்பவே கஷ்டம் தான் ஆனா நம்ம ஆல்ரெடி சீசனிங் பண்ணி வச்ச பாத்திரங்களை எல்லாம் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி அது ஜஸ்ட் சமைக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் ஊத்திட்டு வெங்காயத்தை மட்டும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் வதக்கினா அந்த வெங்காயத்தை எல்லாம் டிஸ்போஸ் பண்ணிட்டு நல்லா ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஆனா சீசனிங்கே பண்ணாத பக்கத்து கடைகள்ல எல்லாம் வாங்குவோம் இல்லையா அந்த மாதிரி இரும்பு பாத்திரத்தை பழக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஒரு எமரி பேப்பரை வச்சு நல்லா தேய் தேய்ச்சி எடுத்துட்டு அது ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பழக்கணும் அடுத்துதான் நாம இரும்பு பாத்திரத்துல என்ன சமைச்சாலும் அதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திரணும் இப்போ நம்ம சில்வர் பாத்திரம் ட்ரை பிளை பாத்திரம் இதுல எல்லாம் சமைக்கிறத அப்படியே வந்து நம்ம வச்சுக்கலாம் வேற பாத்திரத்துல மாத்தணும்னு அவசியம் இல்லை ஆனா இந்த இரும்பு பாத்திரத்துல சமைக்கிற பொருட்களை இரும்பு பாத்திரத்தோட வைக்கவே கூடாது கலர் மாறிடும் கருப்பு கலரா மாறிடும் ஏன்னா இரும்போட தன்மை அதுதான் அதனால வந்து அந்த பாத்திரத்துல எது சமைச்சாலும் வைக்கவே கூடாது இப்போ இந்த இரும்பு பாத்திரத்துல பொரிச்ச எண்ணெய் எல்லாம் மீதி இருந்துச்சு அதனால நான் இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல எல்லா பாத்திரத்தையும் எப்படி க்ளீன் பண்ணுவோமோ அதே ப்ராசஸ்ல இதை க்ளீன் பண்ணி வச்சிடலாம் நிறைய பேர் ஒரு சில வீடியோல என்கிட்ட டவுட் கேட்டிருந்தீங்க இந்த இரும்பு பாத்திரம் பராமரிக்கவே என்னால முடியல ரொம்ப கருத்து போயிருது அப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தீங்க இது சிம்பிளான வழிதான் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க உங்களுக்கே புரியும் நான் எப்படி இரும்பு பாத்திரங்களை எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணுவேன் அப்படிங்கறத இந்த வீடியோல சொல்லியிருக்கேன் ஃபர்ஸ்ட் சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்ல லிக்விட் எல்லாம் போட்டு கிளீனா வந்து கழுகி வச்சிடணும் இப்போ நம்ம வேற பாத்திரத்துல ஏதாவது அது நம்ம சில்லி பொரிக்கிறது இந்த மாதிரி பொரிச்ச ஐட்டம் பண்ற எண்ணெய்கள் எல்லாம் அப்படியே கூட வைக்கலாம் ஆனா இந்த மாதிரி பாத்திரங்கள்ல நான் பொறிக்கிற ஐட்டம் எல்லாம் அப்படியே வைக்க மாட்டேன் ஏன்னா சுத்தியும் நல்லா வந்து பிசு பிசுன்னு ஒட்டிக்கும் அது தேய்ச்சி எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும் அதனால அப்பப்ப நம்ம கழுகி வச்சுட்டோம் அப்படின்னா கிளீனிங் வந்து ஈஸியா முடிஞ்சிடும் இந்த எண்ணெய் பாத்திரத்தை எண்ணெய் எல்லாம் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திட்டு ஒரு நியூஸ் பேப்பரை வச்சு நல்லா வந்து தொடச்சு எடுத்துருங்க அதுக்கப்புறமா கொஞ்சம் லிக்விட் மட்டும் போட்டு அலசி ஊத்திருங்க ஸ்க்ரப்பர் எல்லாம் போட்டு தேய்க்காம நான் இப்ப வீடியோல காமிச்சிட்டு இருக்க பாருங்க அதே மாதிரி தான் அப்புறம் ரெண்டாவது டைம் ஸ்க்ரப் பேப்பரில் லிக்விட போட்டு ஒரு தேய் தேய்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லாவே கிளீன் ஆயிடும் அந்த எண்ணெய் பிசுக்கு பொறிச்ச ஸ்மெல் அதெல்லாம் எதுவுமே இருக்காது நல்ல பாத்திரம் நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் நான் இப்போ கிளீன் பண்ணிட்டு இருக்கிற பாத்திரம் வந்து ஒன்று வந்து கேஸ்ட் அயன் இனி ஒன்று வந்து லோக்கல் ஷாப்பில் வாங்கின அயன் பாத்திரம் இது ரெண்டையுமே இப்படி தான் நான் வந்து பண்ணுவேன் எல்லாத்தையும் நல்லா கிளீன் பண்ணிட்டு நீங்கள் வெயிலில் வைக்க முடியும் அப்படின்னா வெயிலில் வச்சுக்கோங்க அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கழுகின பாத்திரத்தை எல்லாமே ஒரு நல்ல ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு சுத்தமாக தண்ணியே இல்லாமல் தொடச்சு வச்சுக்கணும் இதுதான் மெயின்டெனன் ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் இந்த இரும்பு பாத்திரம் பாத்திரங்களை எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம் நல்ல ஒரு ட்ரை கிளாத்த வச்சு நல்லா தொடச்சு எடுத்தீங்கன்னா மட்டும் போதும் வேற எதுவுமே செய்யவே வேண்டாம் பாத்திரம் புதுசு போல இருக்கும் ரொம்ப நாளைக்கு இது வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடுப்புல வச்சு சூடு பண்ணி எண்ணெய் எல்லாம் தேய்ச்சி வைப்பாங்க அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே செய்ய வேண்டாம் அப்படி எண்ணெய் தேய்ச்சி வைக்கும் போது நம்ம ரொம்ப நாள் கழிச்சு யூஸ் பண்ண எடுக்கிறோம் அப்படின்னா நல்ல பிசு பிசுன்னு ஒட்டிக்கும் அதை கழுகிறதே பெரிய ப்ராசஸா இருக்கும் அந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி வைக்கவே வைக்க வேண்டாம் அதே சமயம் தொடைக்காம தண்ணியோடையும் வச்சிடக்கூடாது தண்ணியோட வச்சுட்டீங்க அப்படின்னா நல்ல நல்லாவே வந்து துரு பிடிச்சிரும் இரும்போட தன்மை வந்து அதுதான் நீங்கள் வெயிலில் வைக்க முடியும் அப்படின்னா வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துக்கோங்க அப்படி இல்லை அப்படின்னா இந்த ட்ரை கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி எடுத்தால் மட்டும் போதும் எண்ணெய் எல்லாம் தேய்ச்சி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் நானுமே இதெல்லாம் தெரியாதுக்கு முன்னாடி என்னோட வீடியோக்கள்ல எண்ணெய் தேய்ச்சி வைக்கணும்லாம் நான் சொல்லியிருக்கேன் இப்போ யூஸ் பண்ணி பார்க்கும் போது தான் தெரிஞ்சிச்சு எல்லாம் தேய்ச்சி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு நான் இந்த மாதிரி தொடச்சி மட்டும் தான் வச்சுக்குவேன் இந்த மூணு பாத்திரங்களுமே கேஸ்ட் ஐன் செட்ஸ் இண்டஸ் வேலையில் வாங்கினது இதுக்கு வந்து இந்த அயன் பேன் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க இன்னுமே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் ரொம்பவே சூப்பரா இருக்கு தொடச்சு வச்சதுக்கு அப்புறம் பாருங்க பாத்திரம் எவ்வளவு பளிச்சுன்னு இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிற இந்த pan நம்ம எதிலயாவது ஹேங் பண்ணி வெச்சுக்கலாம் அப்ப நம்ம தண்ணியோட வைக்கும்போது அந்த எட்ஜ்ல போய் அந்த தண்ணி தேங்கி நின்னு நல்லா வந்து துரு பிடிக்க ஆரம்பிச்சிருது அதனால இத ஒரு துணி போட்டு நல்லா தொடச்சு வெச்சிங்க அப்படினாலே போதும் பாருங்க எவ்வளவு புதுசு போல தெரியுது பாத்திரம் எல்லாமே இது எல்லாமே பலமுறை சமைச்ச பாத்திரங்கள் தான் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது ரீசன்ட்டா வாங்குனது இண்டஸ் வேலில இருந்து இது ப்ரீ சீசனிங் பண்ணி வரது பியூர் அயன் மெட்டீரியல் வெங்காயத்தை மட்டும் வதக்கிட்டு சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன் இது ரொம்பவே ஈஸியா இருந்துச்சு ஏனா இது வந்து ப்ரீ சீசனிங் அப்படிங்கிறதுனால எல்லா விதமான இரும்பு பாத்திரங்களும் இதே மாதிரி தான் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த இரும்பு பாத்திரங்கள் எல்லாம் வேணும் அப்படின்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் நம்ம கோடு வந்து ஒய்ஏஎஸ் டுவெல் அப்படிங்கிற கோடு அதை யூஸ் பண்ணி வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெல் டிஸ்கவுண்ட்டுமே கிடைக்கும் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே இண்டஸ் வேலையில இருந்து வாங்கினது இப்போ நான் காமிக்க போறது லோக்கல் ஷாப்ல வாங்கினது இதுவும் யூஸ் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் ஆனால் இதை வந்து பழக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த மாதிரி நான் ஷைனிங்க்கு கொண்டு வரக்கு ரொம்பவே பாடுபட்டு தான் நான் வந்து பழக்கினேன் இந்த எமரி பேப்பர் போட்டு தேய்ச்சி தேய்ச்சி கையெல்லாம் வழி எடுத்துக்கிச்சு ஒரு நாள் முழுக்க கை தூக்கவே முடியல அந்த அளவுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு கஷ்டப்பட்டு பழக்கினதுக்கு அப்புறம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு பொறிக்கிற ஐட்டம் எல்லாமே மேக்ஸிமம் நான் இதில் தான் செய்வேன் பழக்கிற ப்ராசஸ் மட்டும் கொஞ்சம் ஹெவியா இருக்கும் மற்றபடி இதுவுமே நல்லா தான் இருக்கும் எங்கிட்ட இருக்கிற இரும்பு பாத்திரங்கள் இதெல்லாம் தான் இருக்கு இங்க எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு வேணும்னா செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கங்க இப்போ நான் கழுகின பாத்திரத்தை தொடச்சு மட்டும் தான் வச்சிருக்கேன் பார்க்க எவ்வளோ புதுசு போல இருக்கு பாருங்க இதை தான் சொன்னேன் இந்த ஹேங் பண்ணி வைக்கும் போது இந்த இடத்துல தண்ணி தேங்கி நின்னுக்கும் துடைக்காம வச்சு அந்த இடமெல்லாம் வந்து துருப்பிடிச்சிருச்சு அதனால நான் வந்து இப்போல்லாம் நல்லா துடைச்சி வச்சிடுறது அடுப்புல வச்சு சூடு பண்ணி எண்ணெய் எல்லாம் தேய்ச்சி வைக்கணும் அப்படின்னு எந்த அவசியமுமே கிடையாது நீங்கள் சமைச்சு முடிச்சிட்டு கழுகிட்டு ஜஸ்ட் ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு துடச்சு வச்சா மட்டும் போதும் ரொம்ப சிம்பிள் தான் இதோட மெயின்டெனன்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு மெனக்கெடவெல்லாம் வேண்டியதே இல்லை ஒரு பாத்திரம் கேஸ்ட்ரயர் பாத்திரம் எல்லாமே யூஸ் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு தேவைப்பட்டா செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கங்க இவங்களோட வெப்சைட்ல போய் பார்த்து வாங்குங்க நம்மளோட கூப்பன் கோட் ஒய் ஏஎஸ் டுவெல் அப்படிங்கிற கூப்பன் கோட் யூஸ் பண்ணி வாங்கினீங்க அப்படின்னா கிடைக்கும் நிறைய ஆஃபர் குடுத்துக்கிட்டே இருப்பாங்க செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்ஸ் ஃபார்